வணக்கம் நண்பர்களே.
குபேர ரகசிய வகுப்பு
வரக்கூடிய 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு மாநகரில் நம்ம வந்து நடத்தலாம்னு இருக்கோம். இந்த வகுப்புல சிறப்பு அம்சங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுடைய நண்பர் சொல்லுவாரு. இந்த குபேர கலச வகுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எந்த மாதிரி கண்டென்ட்டை கொடுக்கலாம்னு இருக்கிறோம்?
கிட்டத்தட்ட நம்ம நிறைய கொடுத்துருக்கோம், அந்த ஒரு லிஸ்ட்லயே போட்டிருக்கோம். இப்ப நகை அடமானம் வைக்கிறது, எந்த பேங்க், எந்த நட்சத்திரத்துல பணம் கேட்டா கிடைக்கும், வீட்டுல உங்க குடும்பத்துல யார் அதிர்ஷ்டசாலி நபர்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் அதுல வந்து போட்டிருக்கோம். என்ன பொருளை தானம் கொடுக்கணும், உதாரணம் ஒருத்தருக்கு வந்து நம்ம போன குபேர கிளாஸ்ல கலந்துக்கிட்டவங்களுக்கு ரத்த தானம் கொடுக்க சொல்லியிருக்கோம். ஒருத்தருக்கு வந்து செங்கல் தானமா கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஒரு சில பேர்த்துக்கு கோவிலுக்கு இரும்பு பொருள் தானமா கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு இந்த பொருள் தானமா கொடுங்க. அப்போ அவங்கவுங்க ஜாதகம் என்ன கிளைம் பண்ணுதோ அதை அவங்களுக்கு எழுதி கொடுத்து இந்த கோயிலுக்கு போனா இதை நீங்க தானமா கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து கொடுக்கறோம். அடுத்தது குபேர லக்ன புள்ளி அப்படின்னு சொல்லி உங்க ஜாதகத்துல குபேர எங்க இருக்காரு. அப்ப பொதுவா திருப்பதி போயிட்டு வந்தா நல்லா இருக்கும், பொதுவா பழனி போயிட்டு வந்தா நல்லா இருக்குங்கிறத விட நம்ம ஜாதகத்துல நமக்கு என்ன கிரக வலிமையா இருக்குன்னு அனலைஸ் பண்ணி அதை அவங்க கையில் அழகா கொடுத்து அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடிய விஷயத்த வந்து இதுல வந்து நம்ம கொடுக்கறோம். அடுத்தது நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, போன குபேர கிளாஸ்ல கலந்துகிட்டவங்க இதுல கலந்துக்கலாமான்னு. உங்களுக்கு அந்த மாதிரி தகவல் வந்துச்சுங்களா சார்?
ஆமா, கேட்டிருக்கிறாங்க. அதாவது போன குபேர கிளாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது மாதிரி நாலாவது வகுப்பாக நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த போன வகுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கலந்தவங்க எல்லாம் இதுல வந்து கலந்துக்கலாமா சார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதுல எப்படி அவங்களுக்கு கலந்துக்கிட்டா எந்தெந்த விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும்?
நிச்சயம்
புதுசா கிடைக்குங்களா இல்ல பழைய விஷயங்கள்லாம் கிடைக்குமா?
இல்ல புதுசா ஒவ்வொரு கான்செப்டுக்கும் டிஃப்ரெண்டா தான் இருக்கும்.
Okay
அப்படி பார்க்கும்போது போன குபேர கிளாஸ்ல கலந்துக்கிட்டவங்க இதுல கலந்துக்கலாம்.
okay
இதுல புதுசா குபேர கிளாஸ்ல கலந்துக்கிறவங்களுக்கு 4200 ரூபாய் கட்டணம்.
okay
அவங்க குபேர பெட்டி கிட்டத்தட்ட 2200 ரூபாய் மதிப்பு தக்கக்கூடிய குபேர பெட்டி அவங்க கையில இருந்து நம்ம ஒப்படைக்க போறோம்.
okay
அதுவாக வந்து சில விஷயங்கள் கொடுக்க போறோம்.
okay
இப்ப ஏற்கனவே கலந்துகிட்டவங்களுக்கு அதே தொகை கிடையாது, அது நியாயமும் இல்லை.
okay okay okay
நமக்கு already Kubera பெட்டி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க பழையபடி கலந்துகிட்டா பாயிண்ட்ஸ் இருக்கான்னா நிச்சயமா இருக்கு.
okay
இந்த ஃபுல் டேல பொருளாதார ஈர்ப்பு சம்பந்தமான பணத்தை கையாளக்கூடிய நிறைய பரிகார சூட்சமங்களை தான் ஃபுல் டே அந்த அன்னைக்கு நம்ம பேசிருக்கோம். அப்போ அவங்க வந்து அந்த நோட்ஸ் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay okay
கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கட்டணமா நிர்ணயிக்கப்பட்டக்கூடிய தொகை 1600.
okay
அதாவது எனக்கு ஜாதகம் ஏற்கனவே நான் ஏற்கனவே கலந்துக்கிட்டேன் சார், பல இன்ட்ரெஸ்டா இருக்கும், நாங்க வந்து நோட்ஸ் பண்ணிக்கலாமான்னு ஏற்கனவே கேட்ட நண்பர்களுக்காக தான் இந்த பதிவு. அதனால ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க இதுல கலந்துக்கலாம். அவங்களுக்கு 1600 ரூபாய் மட்டும் கட்டணம் செலுத்தினா போதும். அவங்க வந்து அதை நோட் பண்ணிக்கலாம். ஃபுல் டே அவங்களுக்கான டிப்ஸ் வந்து நிறைய இதுல கிடைக்கிருக்கு.
ஓகே ஓகே. இதுல வந்து பேங்க் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. பேங்க் அதுவும் இல்லாம வீட்டுல அடிக்கக்கூடிய வண்ணங்கள் எதுவும் நீங்க வந்து இதுல ஆட் பண்றீங்களா?
எஸ், நிச்சயமா.
ஒரு சில பேர்த்துக்கு வந்து எல்லோ கலர் அடிக்க சொல்லியிருக்கோம் பெயிண்ட். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் வர மாதிரியும், ஒரு சில பேர்த்துக்கு ரோஸ் கலர், ஒரு சில பேர்த்துக்கு ஆரஞ்சு கலர்னு அவங்க ஜாதகத்துக்கான வண்ணங்களை இதுல கொடுத்துருக்கோம். பொதுவா அடிக்கக்கூடாத கலர்ஸ்ன்னு இது இருக்கு. அது இப்ப இதுல பொது வழியில சொன்னோம் நிறைய பேர் மனப்பதட்டங்கள் வரும். அது கிளாஸ்ல கலந்துக்கிறவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா ஒரு சில கலர்ஸ் வந்து அடிக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்கு உங்களுடைய பெயிண்ட், உங்களுடைய காம்பவுண்ட் வாலா இருக்கலாம், அது உள்ளுக்குள்ள பெட்ரூம் இருக்கிற கலரா இருக்கலாம், அது என்ன கலர் வரக்கூடாதுன்னு குபேர் கிளாஸ்ல கலந்துக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிருக்கோம். அது பொது வெளியில் சொல்ல வேணாம். ஆனா அந்த கலர்ஸ் எல்லாமே சேஞ்சஸ் பண்ணி அதுக்கான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து நிறைய பேர் கிடைச்சிருக்கு. அதனால என்ன வண்ணங்கள் நம்ம வீட்டுக்கு சிறப்பு அப்படிங்கிற விஷயமும் இந்த குபேர கிளாஸோட சூட்சமத்துல இருக்கு.
ஓகே, அப்ப இந்த குபேர கிளாஸ்ல கலந்துக்கிட்டாலும் அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி அவங்க வந்து போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
இந்த வகுப்புல முன்ன கலந்துக்கிட்டவங்க அவங்களுடைய ஃபீட்பேக் எதுவும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த இதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணா இன்னமும் அவங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய பேர் அதுல வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்க பேர் சொல்லிட்டே போலாம். அவங்க இப்போ நம்ம கூட பயணிச்சுட்டே தான் இருக்காங்க.
ஓகே
அது வந்ததுக்கப்புறம் நல்ல சேஞ்ச் ஓவர் இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் கடனை அடைச்சிருக்காங்க, ஒரு சில பேர் வாகன சேர்க்கை எடுத்திருக்காங்க, ஒரு சில பேர் தொழில ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நம்ம கண்ணு வழியா எல்லாமே நம்ம கிளைண்ட் தான்.
okay okay
நம்மளோட வாழக்கூடிய நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கிளைண்ட் தான் அதுல கலந்துருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்காக தான் இந்த விஷயமே நம்ம பண்றோம். அதனால எங்க இருந்தோ திடீர்னு ஒருத்தர் வராரு, கத்துக்கிட்டு போயிட்டாப்பா அவங்களுக்கு நமக்கு பிரச்சனை இல்லப்பா, போயிட்டாங்கப்பா, பணத்தை வாங்குமா கிளாஸை முடிச்சோமாங்கிற வகுப்பு இது கிடையாது. தொடர்ச்சியா அவங்க முகத்தை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அப்ப பிரசன்ட்ல அப்ப எந்த அளவுக்கு அதுல நமக்கு ரிஸ்க் இருக்கும், அது எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கான சூட்சமம்.
okay
அதனால இதுல கலந்துக்கிற எல்லாமே இப்போ என்னோட முகத்தை பார்த்தோ, பாலா சார் முகத்தை பார்த்தோ, காளீஸ்வரி மேடம் முகத்தோ, ஒவ்வொரு முகத்தை பார்த்து வராங்க. அவங்கவுங்க கிளைண்ட் அவங்க இதுல வராங்க. அதனால அவங்களுக்கான விஷயத்துல கிடைக்கிருக்கு. அதனால இது 100% நம்ம சொல்ற விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணா மட்டும் போதும். ஃபாலோ பண்ணாம சில பேர் விட்டுருக்கலாமே தவிர்த்து ஃபாலோ பண்ண நபர்ஸ் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
okay ஓகே.
சூப்பராக தான் இருக்காங்க.
அப்ப இதுல வந்து நேரலையில மட்டும்தான் நம்ம கலந்துக்க முடியுமா, இல்ல ஆன்லைன்ல இருக்கிறவங்க நம்ம வந்து இது கலந்துக்கலாமா அப்படின்ற விளக்கத்தையும் நீங்க வந்து சொல்லிருங்க.
நிச்சயமா ஆன்லைன்ல கலந்துக்கலாம். ஆன்லைன்னா புது பெங்களூர் கஸ்டமர் இருக்காங்க, அவங்க வந்து வர முடியல சூழ்நிலை, அவர் வயசு ஒரு 50 வயசு இருக்குன்னு வச்சுக்கோமே, அவர் ரிஸ்க் எடுத்து வர வேண்டியது இல்லையே.
ஓகே
இதே பிடிஎஃப் அழகா அவருக்கு கொரியர்ல நம்ம முன்னாடி அனுப்பிச்சிருவோம்.
ஓகே
அடுத்தது அவங்க எடுக்கிற வகுப்பை நம்ம ஜூம் மீட்டிங்ல லைவா இங்க நடக்கிற வகுப்பை அவர் அங்க பாக்குற மாதிரி ஏற்பாடும் நம்ம பண்றோம்.
ஓகே
ரெண்டாவது தனிப்பட்ட முறையிலேயே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த விஷயத்த அங்க நம்ம கன்வே பண்ணிடுவோம். அதனால வந்து நேரடியா வர முடியாதவங்களும் வகுப்பில் நம்ம ஆன்லைன் மூலியமாவும் கலந்து கொள்ளலாம்.
ஓகே. இந்த வகுப்பு அருமையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்ப இந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க உங்களுடைய ஜாதகம் யாருக்கு பாத்தீங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை முன்னாடி அனுப்புனீங்கன்னா தான் அந்த ஜாதகத்தை வைத்து தனித்தனி அவங்க தனி நபர் ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்து எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்.
எஸ், நிச்சயமா நிச்சயம்.
இப்ப ஒரு ஆள் பண்றதை விட நாலஞ்சு பேர் சேர்ந்து நாங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அந்த ஒரு ஜாதகத்துக்கு அங்க வந்து கொடுக்குறோம். அப்ப அந்த விஷயங்களை கரெக்டா நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே அவங்களுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும் என்பதா இந்த குபேர ரகசிய வகுப்பின் முக்கியத்துவமே. சரிங்களா?
முன்பதிவு.